வணக்கம், விராலிமலையிலேருந்து விஜய் பேசுகிறேன். இங்கே மேலே பார்க்குற கிரெட்டா பார்த்தீங்கன்னா 2022 சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஸ்எக்ஸு பெட்ரோல் வேரியண்ட் இது. இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock வந்துடும். Double air bag, ABS, alloy wheel வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். மிரர் ஆட்டோமேட்டிக் மிரர் ஃபோல்டர் வந்துடும். மேலே சன்ரூஃப், பேனராமிக் சன்ரூஃப் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் இது வந்துடும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது, ஒரிஜினலாகவே இருக்குது. லெதர் சீட்டு போட்டிருக்காங்க வண்டியில். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 60% இருக்கும். இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. இதுக்கு லோனு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் கஸ்டமரு லோனு ஃபுல்லாக வாங்கிக்கலாம். ஜீரோ பேமெண்ட்டு. இதுக்கு வந்து இப்போது 12 லட்ச ரூபா வரையும் லோனே வாங்கி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. ஐடியாவை கால் பண்ணுங்கள். வண்டி விராலிமலையில் பார்க்கணும். விலையை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.